அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். தனுசு ராசிக்கு பொறுத்தவரையிலும் எப்பொழுதும் போல மிதுனத்தில் குரு இருக்கும் வரை இந்த வாசகத்தை நீங்க மனசுல எழுதி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, மிதுனத்தில் குரு இருக்கும் வரை நீங்கள் கொடிகட்டி பறக்கலாம். இன்னும் ஒரு 2 மாசம், அக்டோபர் மாசம் வரையிலும் நீங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தான். அக்டோபர் மாசம் வரையிலும் நீங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நீங்க ராஜா. ஆனா நவம்பர் மாசத்துல இருந்து குரு கீழே வந்துடுவாரு. அப்ப மீண்டும் சனி எங்கு வேலை செய்யும். இப்போ தனுசு ராசிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்ததுன்னா வெளியில தெரியாத பிரச்சனைகள். அவங்க நல்லா டிப்டாப்பாக வருவாங்க, பெரிய BMW காரில் வந்து இறங்குவாங்க, இல்லை வந்து ரோல்ஸ் ராயல்ஸில் வந்து இறங்குவாங்க. இன்னும் உயர்ந்த கம்பெனி கார்கள்லாம் என்ன உண்டு, இல்லை ஃப்ளைட்டில் கூட வந்து இறங்கலாம், பெரிய ஃப்ளைட்டில் கூட வந்து இறங்கலாம், ஹெலிகாப்டரில் வந்து நம்ம வீட்டு வாசல் இறங்கலாம், 10 பேர் சேர் போடலாம், பெரிய பில்டப் கொடுக்கலாம். ஆனால் நம்ம முன்னாடி வந்து உட்காந்த உடனே நம்ம சொல்லிடலாம், இவர் யார், இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிடலாம். தனுசு ராசியாக இருந்தால், நவகோடி நாராயணனாக இருந்தாலும் 5 லட்சம் கோடிக்கு எனக்கு சொத்து இருக்கு, இப்போ என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு ஒரு 5 கோடி ரூபாய் வேணும். ஃபண்டு டிமாண்ட், பணப்பற்றாக்குறை, பொருளாதார இழப்பு, இதுதான் சார் தனுசு ராசி. எனக்கு சொத்து இருக்கு சார், 500 கோடிக்கு சொத்து இருக்கு, என்ன பண்ணலாம் சார்? அப்புறம் இங்கே வந்தீங்க சார், அர்ஜென்ட்டாக ஒரு 25 கோடி வேணும் சார், நாளைக்குள்ளே நான் பணம் கட்டி ஆகணும், இல்லாட்டி வேஸ்ட்டாக போயிடும். இதுதான் தனுசு ராசி. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் உங்களுக்கு ஆட்சி இருக்கும், அதிகாரம் இருக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க சார். சாதாரண ஒரு டிரைவராக இருந்தால் கூட அவன் ஒன்று டாக்டர்கிட்ட வண்டி ஓட்டுவான், அப்படின்னா ஒரு அரசு அதிகாரிகிட்ட வண்டி ஓட்டுவான். அவனுக்கு ஒரு மாதம் 40,000 ரூபா சம்பளம் இருக்கும். அது மூலியமா அவனுக்கு ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகும். புரியுதுங்களா? பொதுவாகவே அல்லது இயல்பாகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு இயல்பாகவே அமையும். அப்போ சாதாரண ஒரு ஊழியனுக்கே அப்படி இருக்கும்போது, விவசாயிக்கே அப்படி இருக்கும்போது, அப்புறம் பெரிய அளவில் பிஸ்னஸ் நடக்கும்போது எப்படி இருக்கும்? நல்ல தொடர்புகள் ஏற்படும்.
அப்ப தனுசு ராசிக்கு தொழில் பிரச்சனைகள். ஆமா சாமி, கரெக்டாக சொல்றீங்க, நான் பெரிய, எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம், இந்த இடத்துல தான் மும்பைனா இந்த இடத்துல தான் எங்களுக்கு வீடு, பங்களா, வெளிநாடுகள்ல நம்ம இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் இருக்கிறோம். அப்போ ஏன் உங்களுக்கு அந்த கஷ்டம் வந்ததுன்னா இன்னைக்கு நான் சொல்கிறேன், இது வரலும் இந்த ரகசியத்தை உங்களுக்கு யாருமே சொன்னதில்லை. எல்லாருமே தனுசு ராசினா சூப்பராக இருக்கும்னு தான் சொல்கிறாங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் தனுசு ராசி என்பவர்களே சிறப்பாக இருக்கும். உங்கள் கஷ்டத்துக்கு காரணம் என்ன ரகசியம் கேட்டீங்கன்னாக்கா, ராகு மற்றும் சனி பகவான். சார், சனியும் ராகுவும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கும்போது நீங்க என்ன சார் பண்ண முடியும்? பிரச்சனை உங்களை காலிங் பெல் அடிச்சு கதவை திறக்க சொல்லும் சார். கதவை திறந்தா பிரச்சனை வாசல்ல நிற்கும். நீங்க எப்பொழுதும் போல தூங்கி எழுந்திருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, உங்க மனசுல எதுவுமே எந்த விகல்பமும் இருக்காது. ஆனால் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு கதவை திறந்தா வாசல பெரிய பிரச்சனை நிற்கும். காரணம் என்ன? சனி ராகு தொடர்பு. இன்னும் கூட சொல்லவா, சனி ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ஒரு வம்பு வழக்கு, ஜெயில் யோகம். ஜெயில் யோகம் நிறைய அரசு அதிகாரிகள் பார்க்குறோம், இந்த பிரைவேட் செக்டர்ல பார்க்குறோம், சிறை தண்டனைகள் பெற்றவங்களை பார்க்குறோம். இப்போ நம்ம ஜாமீனில் வந்திருக்கிறோம் சாமி, இன்னும் எனக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க, சரி நான் இதை எப்படியாவது குறைக்கணும், அப்பீல் போயிருக்கேங்க, என்னால் குறைக்க முடியுமா? எத்தனை தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வேண்டும்? இதோ நம்ம பக்கத்து மாநிலம், அண்டை மாநிலம் கர்நாடகா, ஒரு பெரிய அரசியல் குடும்பம், அரசியல் தலைவர் குடும்பம். அவங்க அந்த கொள்கையில சிறந்த இடத்துல இருக்கிறாங்க. கட்சி பேர் நமக்கு வேண்டாம், கட்சி பேர் நமக்கு வேண்டாம். ஒரு உயர்ந்த இடத்துல நல்ல பதவியில் இருக்கிறாங்க. சிஎம்கிட்ட நெருங்கி போகணும்னு நினைக்கிறாங்க, முடியல, பக்கத்தில் இருக்கிறவங்க தடுத்துடுறாங்க. ஆனால் இவங்க ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சாங்கன்னா நல்ல முன்னேற்றம் வந்துடும். அப்ப இந்த மாதிரியான காரிய தடைகள், அதான் சொல்றேனே, தனுசு ராசிக்கு இயற்கையாகவே அரசு, அரசு அதிகாரம், அதிகாரத்துடைய அதிகாரிகளுடைய தொடர்பு, தலைவர்களுடைய தொடர்பு பேசிக்காவே அமைஞ்சு போயிடும் சார். அது கிரக அமைப்பு, அது அவங்க பிறப்பு ஜாதகம், குருவுடைய வீடு இல்லையா?
மீனத்துக்கும் இதே மாதிரி தான். அப்போது அந்த மாதிரி எல்லாம் நான் கிட்ட நெருங்கிட்ட சாமி, சிஎம் பார்த்தா வேலை முடிஞ்சிடும், அல்லது அமைச்சரை பார்த்தா வேலை முடிஞ்சிடும். அவங்க கிட்ட இருந்தாலும் நம்ம போகிறோம், கொடுக்குற தொழில் செஞ்சாலே போகிறோம் சாமி, நம்ம முன்னுக்கு வந்துடலாம். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, எத்தனை ஹோட்டல் இண்டஸ்ட்ரி தெரியுமா பெங்களூர் சிட்டியில் நம்மளால சொல்ல முடியும். 5 ஸ்டார் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, பெரிய ஸ்டார் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்வெஸ்டர்ஸு, பெரிய அளவில் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி பல தொழில்கள் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, பில்டர்ஸு பெங்களூரில், தனுசு ராசியில் பெங்களூரில், கர்நாடகாவில் நமக்கு அதிக கிளைண்ட்ஸு. குறிப்பாக நெருங்கிய அரசியல் தலைவர்கள், ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நெருங்கிய அரசியல் தலைவர்கள், பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பினாமிஸ் மாதிரி கிட்ட இருந்து பின்னாடி இருந்து வேலை செய்யக்கூடிய செஞ்சு தரக்கூடியவங்க, ட்ரஸ்டெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதுக்கு வழிகாட்டுறதுக்குன்னே ஒரு அட்வைசர் இருப்பாங்க. இந்த ஃபண்டை எடுத்து இந்த ட்ரஸ்ட்டை புதுசாக ஆரம்பிச்சு இதெல்லாம் போடுங்க, இவரை வச்சுக்கோங்க, இதில் மேலே இதில் போடுங்க, அட்வைசர்ஸ் தனியாகவே இருப்பாங்க. அதுபோல் அட்வைசராக இருக்கலாம். அப்போ தனுசு ராசி என்பர்களே அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ராசிநாதன் குரு இருக்கிறார். இந்த சனி ராகுவுடைய தொடர்பு சற்று பாதிப்பு சற்று குறையும். அப்படி ஏதேனும் உங்களுக்கு தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தப்பே செய்யாம உங்க வேலை ஏதேனும் குற்றங்கள், தண்டனைகள் ஏற்பட்டு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அவையெல்லாம் இந்த மாதம் சரியாகும். அப்ப இதுக்கெல்லாம் வழி இருக்கா சாமி? இதுக்கெல்லாம் நம்மளை காப்பாற்ற முடியுமா சாமி? இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டா சாமி? பெரிய சிறையோகம் ஜெயில் யோகம் வந்துடுமோன்னு பயம் இருக்கு. அப்படிதான் சாமி அமைஞ்சு போச்சு. நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், நாங்கள் வந்து யூஏயில் இருக்கோம், எமிரேட்ஸ் கண்ட்ரியில் இருக்கோம், இல்லை கனடாவில் இருக்கோம், யூகேல இருக்கோம், ரஷ்யாவில் இருக்கோம், ஆஸ்திரேலியாவில் இருக்கோம், சிங்கப்பூர், மலேசியா, சின்ன சின்ன கண்ட்ரிஸ். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் பயம் இருக்குமே ஆனால் மனசில் ஒரு விதமான பயம், ஏதேனும் வம்பு வழக்கு வந்துடுமோ, ஏதேனும் பிரச்சனை வந்துடுமோன்னு பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, அந்த கவலை குறையும், பயம் நீங்கும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை உண்டு சார். ஒரு மிகப்பெரிய பதவி போட்டி சார், என்கொயரி சார், இதே சிங்கப்பூரில் நடந்தது. நம்ம எங்கே இருக்கிறோம், அவங்க சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. ஒரு சோசியல் சர்வீஸ், அவர் கவர்னர் போஸ்டிங்கு.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, நமக்கும் சிங்கப்பூருக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. பக்கத்தில் அவரும் வரல, நாமளும் இங்கேருந்து போகலை. உட்காந்துட்டு இருந்து அவங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்தோம். ஒரு பெரிய கவனம், ஒரு கமிட்டி, லயன்ஸ் கிளப் மாதிரி அந்த ஊரில் ஒரு கிளப், சோஷியல் சர்வீஸ் செய்யக்கூடியவங்க ஒரு 18 பேர் இருக்கிறாங்க. சாரி, 22 பேர் இருக்கிறாங்க. 18 பேர் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவரை நீங்கள் தான் தலைவராக வரணும்னு ரொம்ப வற்புறுத்தி போட்டுறாங்க. 4 பேர் அகைன்ஸ்டு. இந்த 4 பேரும் அந்த தலைவருக்கு அகைன்ஸ்டாக நிறைய என்கொயரி போட்டு கொடுத்து, ஐடி ரைடு போட்டு அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் செய்து என்னென்னவோ பண்ணிட்டாங்க. இவர் பாருங்க, நிறைய லாஸ் இருக்கு. கடைசியாக இன்னொரு என்கொயரியில் போய் நின்னார். அப்போ தான் நம்மகிட்ட பதிவு பார்த்துட்டு வந்தாங்க, சார் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அழகா வெறும் 21 நாள், 22வது நாள் அவருக்கு வெற்றி, மகிழ்ச்சி, நிம்மதி. அப்போ இதை போல தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அது எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், இந்த செப்டம்பர் மாதம் பிரச்சனைகள் நிறைவடைந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், இரண்டாம் திருமணங்கள் கைகூடும். பொம்பளை பசங்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பா இரண்டாவது திருமணம் நடக்க இருக்குமே ஆனால் அதெல்லாம் தடைகள் விலகும். இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் சாமினா, உங்க பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாழ வைப்பால் வாராகி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.